தூய ஷார்பெல் மக்லூப். ஷார்பெல் லெபனான் நாட்டில் உள்ள பேஹ்வா கப்ரா என்னும் இடத்தில் 1828ஆம் ஆண்டு பிறந்தார். ஷார்பெல் சிறுவயது முதலே பக்தியில் சிறந்து விளங்கி வந்தார். இவர் வளர்ந்து பெரியவராகிய போது மேபுங் என்னும் இடத்தில் இருந்த துறவற மடத்தில் கல்வி கற்று 1859ஆம் ஆண்டு, அதாவது தன்னுடைய 26வது வயதிலே குருவாக மாறினார். ஷார்பெல் தன்னுடைய குருத்துவ வாழ்வின் பெரும்பாலான நாட்களை தனிமையிலும் ஜெபத்திலும் தவத்திலும் செலவழித்து வந்தார். கடுமையான ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். இவருடைய ஜெப வாழ்வு துறவு மடத்தில் இருந்த பலருக்கும் எடுத்துக்காட்டாக இருந்தது. சில காலம் மேபுங் துறவு மடத்தில் இருந்த ஷார்பெல் அதன் பிறகு வேறொரு இடத்திற்கு சென்று அங்கு ஒரு துறவு மடம் நிறுவி அதில் ஜெப தப வாழ்வில் ஈடுபட்டு வந்தார். புதிய இடத்தில் 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த மிகப்பெரிய துறவியான தூய மரோன் என்பவரின் முன்மாதிரியை பின்பற்றி முன்பை விட ஜெபத்திற்கும் தவத்திற்கும் ஒருத்தல் முயற்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து வந்தார். இது மட்டுமில்லாமல் கட்டான் தரையில் படுத்து வந்தார். ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு வந்தார். இப்படி அவர் கடுமையான ஒருத்தல் முயற்சிகளை செய்து வந்ததால் அவருடைய உடல் நலம் குன்றியது. இதனால் அவர் படுத்த படுக்கையாகி 1898ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். அவருக்கு 1977ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜூலை 24ஆம் நாள் இவரது திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஜெபம். எம் அன்பு இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் ஜெபத்தின் வழியாக உமது ஆசீர்வாதத்தை பெற அருள் புரியும். ஜெப வாழ்க்கையை ஜெய வாழ்க்கை என உணர்ந்து நாங்கள் அனைவரும் பிறர் நலத்துக்காக ஜெபிக்கக்கூடிய மக்களாக வாழ கிருபை செய்யும். ஆமீன். தூய ஷார்பல் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.